விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் அக்ரி அக்ரோடெக் நிறுவனத்தில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய கவாச்சுங்கிற இந்த கிட்டு மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், இது எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், இது பயன்படுத்துறதால என்னென்ன பயன்கள், இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. கவாச்சுங்கிற இந்த கிட்டை முழுக்க முழுக்க எதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, வேர் மற்றும் மண் மூலமாக பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வாடல் நோய், வேரழுகல், தண்டழுகல், வேர்ப்புழு, வைரஸ் மற்றும் பாக்டீரியல் நோய் இதெல்லாமே கட்டுப்படுத்துகிற விதமாக தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த kavash கிட்டில் bacillin, sudolin, nematolin, biolichen, amylolin, safe three, microzyme M fifty five ஆகிய ஏழு ப்ராடக்ட் வந்து கலந்துருக்குங்க. இந்த Kavach kit full and full ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் தாங்க. இதில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே உயிர் பூஞ்சானம், உயிர் பூச்சிக்கொல்லி, தாவர வளர்ச்சி ஊக்கி, அது இல்லாமல் பிளான்ட் எக்ஸ்ட்ராக்ட் இது மட்டும்தாங்க இருக்குது. இதை நம்ம இயற்கை விவசாயம் செய்கிறவங்களாம் தாராளமாக வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
இந்த kavash கிட்ட காய்கறி பயிர்கள், பூ பயிர்கள், பழ வகை பயிர்கள், மர வகை பயிர்கள் ஆகிய அனைத்து விதமான பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாங்க.
அடுத்து இதனோட அளவுன்னு பார்க்கும்போது, காய்கறி பயிர்கள் போன்ற குறுகிய கால பயிர்களாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ஏக்கராக்கு அரை லிட்டரும், தென்னை போன்ற நீண்ட நாள் பயிர்களாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ஏக்கராக்கு ஒரு லிட்டரும் கலந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம பயிரில் வரக்கூடிய வாடல் நோய், வேரழுகல், வைரல் நோய், பாக்டீரியல் நோய், வேர்ப்புழு இது அனைத்து விதமான பிரச்சனையும் நம்ம வந்து சிறப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இந்த kavash கிட்ட குறிப்பாக ஆரம்ப கால ஸ்டேஜில் எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்கும்போதே வந்து பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே கொஞ்சம் சிவியராக இருக்கின்ற டைமில் வேறு ஏதாச்சும் கெமிக்கல் வந்து பயன்படுத்துறது நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.